Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வெண்பொங்கல் செஞ்சிடலாம்.
இதில் ஒரு டம்ளர் பச்சரிசி, இதிலேயே அரை டம்ளர் பாசிப்பருப்பும் போட்டு நல்லா கழுவி ஊற வச்சேன். கீ ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, ஊற வச்சிருக்கிற அரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். லைட்டாக தான் போடுறோம் மஞ்சத்தூள். இப்போது நாம் ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கிறோம் மொத்தமாக. ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்புக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி. எந்த டம்ளரில் அளந்தீங்களோ அதே டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
பச்சை மிளகா மூணு, கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுருக்குறேங்க. நீங்கள் பச்சை மிளகா சேர்த்திக்கிறதும் சேர்த்திக்காததும் உங்கள் விருப்பம்தாங்க. மூடி போட்டு மூடி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நாலு அஞ்சு விசில் விட்டோம்னா நல்லா குழைய இருந்தால் தான் பொங்கல் நல்லா இருக்குங்க. அஞ்சு விசில் வந்து இறக்குன பிறகு எடுத்து வேறு பவுல் நல்லா கலக்கி விட்டு வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. சூடாறுன பிறகு விசில் அடங்கின பிறகு எடுத்து மாற்றிக்கலாங்க. பவுலில் மாற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கிடணுங்க.
கொத்தமல்லி தலையை கிள்ளி கழுவி அதில் தூவி விட்டுறலாங்க மேலே. ரெடி ஆயிடுச்சு வெண்பொங்கல். இதோடு நாம் காலையில் நான் வாழைப்பழம் ஒரு ஸ்வீட் எடுத்துக்கணுன்னா எடுத்துக்கலாங்க, சுகர் பேஷண்ட் இல்லாதவங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங் மக்களே.
Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.